அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்தாத் ஹமீது மஹ்லரி ஆன்லைன் அரபிக் அகாடமியின் மூலமாக பல பாடங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆலிம் ஆலிமா வகுப்புக்கான பாடங்கள், குர்ஆன் மனன வகுப்புக்கான பாடங்கள், குர்ஆன் சரளமாக ஓதும் வகுப்புக்கான பாடங்கள், சிறார்கள் மக்தபு மதரசா பாடங்கள், இன்னும் நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்து பாடங்களும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியில் இன்று நாம் ரியாளுஸ் ஸாலிஹீன் என்கின்ற ஹதீஸ் கலை நூலின் முதல் பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதனுடைய அறிமுக காணொளியை பார்க்காத மாணவர்கள் அந்த அறிமுக காணொளியை பார்த்து கொள்ளுங்கள். ஹதீஸ் என்றால் என்ன என்பது விளக்கப்பட்டிருக்கும். ஹதீஸ் கடந்து வந்த வரலாற்று நிகழ்வுகள் என்ன என்பது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும். வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், யா ஷஃபீ அல் முத்ரிபீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. யா ஹய்யு யா கய்யூம் அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் அஸ்தகீஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த முதல் பாடம் எதை குறித்து ஆரம்பிக்கப் போகிறது என்றால், சொல், செயல் மற்றும் வெளிப்படையான மறைவான நிலைகள் அனைத்திலும் எண்ணத்தை தூய்மையாக கலப்பற்றதாக வைத்திருத்தல் அப்படிங்கிற ஒரு தலைப்பை அமைக்கிறாங்க. அரபியில் இந்த தலைப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பாபுல் இஹ்லாசி வ இஹ்லாரி நிய்யதி ஃபி ஜமீஇல் அஅமாலி வல் அக்வாலில் பாரிசதி. சரியா?
ஒரு மனிதனுடைய நீயத் என்பது அனைத்திலும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது அவனுடைய சொல்லில் இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, வெளிப்படையான விஷயங்களாக இருந்தாலும் சரி, மறைமுகமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் அவனுடைய உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். கலப்பற்றதாக. கலப்பற்றதுன்னு சொன்னால் எதுவும் கலந்து விடாமல் இருக்க வேண்டும். பெருமை கலந்து விடாமல், முகஸ்துதி கலந்து விடாமல், உலக ஆதாயத்தின் எண்ணம் கலந்து விடாமல், பெருமை கலந்து விடாமல், நான் என்கின்ற கர்வம் கலந்து விடாமல், கலப்பற்றதாக அவனுடைய சொல்லும் இருக்க வேண்டும், அவனுடைய செயலும் இருக்க வேண்டும், அவனுடைய வெளிப்படையான செயல்களும் அமைய வேண்டும், அவனுடைய மறைமுகமான செயல்களும் அமைய வேண்டும். அப்போ உள்ளம் சரியாக இருந்தால் மட்டும்தான் செயல்பாடு சரியாக இருக்கும். உள்ளம் சரியில்லை அப்படின்னா வெளிப்படையில் எந்த செயல்பாடுகளும் சரியாக அமையாது. பொதுவாக ஒரு விஷயத்தை நாம் விளங்குறோம், எந்த ஒன்றுக்குமே உள்ளே இருக்கிறது நல்லா இருந்தால் தான் வெளியே இருக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய செல்ஃபோனை எடுத்துக்கொள்வோமே, உள்ள பேட்ரி நல்லா இருந்தால் தான் வெளியே டிஸ்பிளேல நல்லா நமக்கு வெளிச்சம் தெரியும் இல்லையா? அது மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய ப்ராசஸ் செய்யக்கூடிய சின்ன சின்ன மிஷின்ஸ்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஃபோனு உள்ளே இருக்கிற அந்த மைக்கு கரெக்டாக இருந்தால் தான் நம்ம பேசுகிறது அடுத்தவங்களுக்கு போய் கேட்கும். அப்படி தானே? இப்போ உள்ளே இருக்கிறது வந்து கரெக்டாக இருக்கணும். உள்ளே இருக்கிறது கரெக்டாக இருந்தால் வெளியே இருக்கிறது கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய உடம்பு எடுத்துக்குவோமே, நம்ம உடம்பு உள்ளே இருக்கிற இதயம் கரெக்டாக இருக்கணும், கிட்னி கரெக்டாக இருக்கணும், உள்ளே இருக்கிற வயிற்றுக்குள்ளே இருக்கிற குடல்கள் கரெக்டாக இருக்கணும், உள்ளே இருக்கிற ரத்தம் கரெக்டாக இருந்தால் தான் வெளியே இருக்கிற கண், காது, மூக்கு, நாக்கு, வாய், கை, கால், முதுகு இது எல்லாம் கரெக்டாக இருக்கும் இல்லையா? அப்போ உள்ளே இருக்கிறது எல்லாத்துலேயுமே உள்ளே இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த உள்ளே இருக்கிறது கரெக்டாக இருக்கிறது அதை விட முக்கியமானதாக இருக்கிறது. அப்போ மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணம் சரியாக இருந்தால் மட்டும்தான் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் சரியாக அமையும். இப்போ உள்ளம் சரியாக இல்லை அப்படின்னா அவனுடைய எந்த செயல்பாடுமே சரியாக அமையாது. இந்த பாடத்தை வந்து மாணவியர்கள் மாணவர்கள் கண்டிப்பான முறையில் எழுதி வைத்து கொள்ளணும். குர்ஆன் ஆயத்துக்களை எழுதி கொள்ளுங்கள், அர்த்தத்தை எழுதி கொள்ளுங்கள். ஒவ்வொன்றுக்கும் தனியாக ஒரு நோட்டை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
சரி, அப்போ உள்ளத்தை நாம் சரி செஞ்சாதான் நம்மளுடைய இபாதத், வணக்க வழிபாடுகள், நம்மளுடைய தொழுகை, நம்மளுடைய குர்ஆன் ஓதுதல், நாம் செய்யக்கூடிய தர்மம், நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜு, நாம் செய்யக்கூடிய உம்ரா, நாம் செய்யக்கூடிய வெளிரங்கமான மறைமுகமான அனைத்து அமல்களும் சரியாக அமையும். அப்போ அந்த உள்ளத்தை நாம் சரி செய்வதற்கு தான் முதல் பாடத்தை இங்கே அமைக்கிறாங்க. அரபியில் பாருங்கள், பாபு, பாபுனா தலையங்கம், பிரிவு அப்படின்னு வச்சுக்கலாம். இஹ்லாசி, நீயத்தை குறித்து. இஹ்லாஸ் அப்படின்னு சொன்னால் உள்ள தூய்மை. இஹ்லாஸ் அப்படின்னு சொன்னால் என்னதுங்க? உள்ள தூய்மையை குறித்து. வ இஹ்லாரி நீயத்தி, இன்னும் நீயத்தை உருவாக்குவதை குறித்து. எதில்? ஃபி ஜமீஇல் அமாலி, அனைத்து காரியங்களிலும், அனைத்து செயல்களிலும். ஃபி ஜமீஇல் அமாலி, ஃபி அப்படின்னா இல்லுன்னு அர்த்தம், ஜமீஇ அப்படின்னு சொன்னால் அனைத்திலும், அமாலி செயல்களில், அனைத்து செயல்களிலும் நீயத்தை கொண்டு வருவது பற்றி, இஹ்லாஸை பற்றியான பாடம். வல் அக்வாலி, இன்னும் சொற்களிலும், பாரிசத்தி இன்னும் வெளிப்படையான அனைத்திலும். அப்போ வெளிப்படையான சொற்களிலும் அனைத்து செயல்களிலும் தூய்மையான எண்ணத்தை கொண்டு வருவதை பற்றியான பாடம். அப்போ இந்த தூய்மையான எண்ணத்தை தான் அல்லாஹும் விரும்புகிறான், அல்லாஹினுடைய தூதரும் விரும்புகிறாங்க, மார்க்கமும் அதை தான் என்ன செய்கிறது, விரும்புகிறது. அப்போ அல்லாஹ் உள்ள தூய்மையை பற்றி சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்லி காமிக்கின்றான்? ஆயத்தை பாருங்கள், கீழே அரபியில் ஆயத்து கொடுக்கப்பட்டிருக்கு, ஆயத்தை பாருங்கள். காலல்லாஹு தஆலா, காலல்லாஹு, அல்லாஹு சொல்கின்றான். தஆலா அப்படின்னா உயர்ந்த, உயர்ந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹு சொல்லி காமிக்கின்றான். கால அப்படின்னா சொன்னான் அர்த்தம். அல்லாஹு, அல்லாஹு சொன்னான். எந்த அல்லாஹ்? தஆலா, உயர்ந்த கண்ணியமான அல்லாஹு சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ. முதல் ஒரு வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வமா உமிரு, அல்லாஹ் உங்களை ஏவவில்லை, இல்லா லியஅபுதுல்லாஹ, அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதை தவிர அல்லாஹ் உங்களை வேற எதையும் ஏவவில்லை. எப்படி தெரியுமா அல்லாஹ் அவனை வணங்க வேண்டும் என்கின்றான்? முஹ்லிசீன், முஹ்லிசீன், மன தூய்மையோடு, உள்ள தூய்மையோடு, கலப்பற்ற உள்ளத்தோடு, இஹ்லாசான உள்ளத்தோடு, இறையை பயந்த உள்ளத்தோடு வணங்குவதை தவிர அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு எந்த ஒன்றையும் உங்களை ஏவவில்லை. முஹ்லிஸீன லஹுத்தீன் ஹுனஃபா வயுகீமுஸ் ஸலாத்த, இன்னும் தொழுகையை நிலைநாட்டுவதையும், வயுத்தூன ஜகாத்த, இன்னும் ஏழை வரியான ஜகாத்தை கொடுப்பதையும் தவிர வேறு எந்த ஒன்றையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏவவில்லை. வஸாலிக தீனுல் கையுமா, இதுதான் தெளிவான மார்க்கமாக இருக்கிறது. சரிங்களா? அப்போ இந்த முதன்மையானதுக்கு இங்கே தமிழாக்கம் கொடுக்குறாங்க பாருங்கள். மொத்தத்தில் இதில் எத்தனை ஆயத்து இருக்குது அப்படின்னா 2 அல்லது 3 ஆயத்து இதில் கொடுத்துருப்பாங்க. 3 ஆயத்து கொடுத்துருக்குறாங்க. இதில் முதல் ஆயத்து பாருங்கள். அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹுவை மட்டும் தூய்மையானவர்களாக அவர்கள் வணங்க வேண்டும், அவனுக்கே மார்க்கத்தில் நேர்மையாக இருக்க வேண்டும், தொழுகையை அவர்கள் பேண வேண்டும், அவர்கள் பேண வேண்டும், பொருள் வரியை ஜக்காத்தை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை தவிர அவர்கள் கட்டளையிடப்படவில்லை. இதுதான் நேரான மார்க்கமாக இருக்கிறது. அப்போ பாருங்க, ஒமா உமிரு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏவவில்லை, இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன, தூய்மையான உள்ளத்தோடு அவனை வணங்குவதை தவிர அல்லாஹ் அவர்களை ஏவவில்லை. முஹ்லிஸீன லஹுத்தீன், அவர்கள் மார்க்கத்தில் அல்லாவிற்கு மட்டுமே அவர்கள் நேர்மையானவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். முஹ்லிஸீன லஹுத்தீன் என்னங்க, அவங்க அல்லாவிற்கு மட்டுமே மார்க்கத்தில் அவர்கள் நேர்மையானவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். முஹ்லிஸீன லஹுத்தீன், தீன் அப்படின்னா மார்க்கம். அப்போ மார்க்க விஷயத்தில் அண்ணன்ட்ட ஒரு மாதிரி, தம்பிகிட்ட ஒரு மாதிரி சட்டங்களை வளைச்சிக்கிட்டு நேரத்துக்கும் காலத்துக்கும் தகுந்த மாதிரி மாறிக்கொண்டு போய் கொண்டு இருக்கக்கூடாது. மார்க்கத்தை பொறுத்த மட்டும் கட் அண்ட் ரைட்டாக இருக்கணும், ரொம்ப நேர்மையாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணணும். சரிங்களா? அடுத்த ஹுனஃபா வயுகீமு ஸலாத்த வயுத்து ஸகாத்த வஸாலிக தீனுல் கையிமா. சரிங்களா? அப்போ தொழுகையை நிலைநாட்டணும், அல்லாஹ்வுக்கு மார்க்கத்தில் நேரானவர்களாக நாம் இருக்கணும், ஜக்காத்தை கொடுக்கணும். இப்படி செய்கிறது தான் உண்மையான மார்க்கம். இதை எல்லாத்தையும் எப்படி செய்யணும்? உள்ள தூய்மையோடு நாம் செய்ய வேண்டும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். கீழே அரபியில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், கால தஆலா லை யனாலல்லாஹ லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், குர்பானி கொடுக்கின்றீர்கள் அல்லவா, நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானியில் லை யனாலல்லாஹ அல்லாஹுவை சென்றடைவதில்லை, லுஹூமுஹா, லுஹூம் அப்படின்னா கறி, லுஹூமுஹா அந்த இறைச்சியினுடைய அந்த பிராணியினுடைய இறைச்சிகள் அல்லாஹுவை சென்றடைவதில்லை. வலா திமா உஹா இன்னும் அந்த பிராணியினுடைய இரத்தங்கள் அல்லாஹுவை சென்றடைவதில்லை. வலாக்கி யனாலுஹு என்றாலும் அல்லாஹுவை சென்றடைவதெல்லாம் தக்வா மின்கும், மின்கும் அப்படின்னா உங்களிடத்திலிருந்து, மின்கும் உங்களிடத்திலிருந்து இரையச்சம் என்கின்ற தக்வாவை தவிர வேறு எதுவும் அல்லாட்ட போய் அடைகிறது இல்லை. அப்போ நாம் பாருங்கள், குர்பானி கொடுக்கறதா இருந்தால் கூட அதிலும் கூட போட்டி போட்டு பொறாமை போட்டு உன் வீட்டில் 10,000 குட்டினா என் வீட்டில் 20,000 குட்டி பாரு அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறதெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கலை. குட்டி சிறுசாக இருந்தாலும் அந்த ரத்தமும் அந்த கறியை அல்லாஹ் போய் சேர்றதில்ல. உங்களுடைய உள்ளம் என்னவா இருக்குது? என் ரப்புக்கு நான் இருக்கிறேன், என்னால் முடிஞ்சதை நான் இருக்கிறேன், என் ரப்பு கட்டளையை நிறைவேற்றுறேன், என் ரப்பு சொன்னால் என் சக்திக்கு உட்பட்டு நான் எதையும் செய்வேன், அல்லது என் சக்திக்கு மீறி நான் எதையும் செய்வேன், என் ரப்புக்காக எதை வேணுமென்றாலும் செய்வேன்கிற உள்ளம் இருக்குதா அப்படிங்கிறத தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், பார்க்கின்றான். அடுத்து இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, வகால தஆலா இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான், குல் நபியே நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், இன் துஹுஃபு மாஃபி சுதூரிக்கும், இன் துஹுஃபு அவர்கள் மறைத்து விட்டால், மாஃபி சுதூரிக்கும் அவர்களில் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒன்றை அவர்கள் மறைத்து விட்டார்கள், அவ் அல்லது துபுதூஹு அதை வெளிப்படுத்தி விட்டார்கள் என்றாலும், அவங்க மறைச்சாலும் அவங்க வெளிப்படுத்தினாலும், யஅலமுஹுல்லாஹ் அல்லாஹ் அதை அறிந்து கொள்வான் என்று நீங்கள் சொல்லுங்கள். உள்ளத்தில் ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அதை மறைத்தாலும் அல்லது உள்ளத்தில் இருக்கிறத வெளிப்படுத்தினாலும் அல்லாஹாலா அதை அறிவான். நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ் அறிந்து கொள்வான், நீங்கள் வெளிப்படுத்தாமல் மறைச்சிட்டாலும் அல்லாஹ் அறிந்து கொள்வான். அல்லது உள்ளத்தில் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளிப்படுத்துறது வேற ஒன்றை வெளிப்படுத்தினாலும் உங்கள் உள்ளத்தில் நீங்கள் எதை வச்சிருக்கிறீங்களோ அதை அல்லாஹாலா என்ன செய்வான், அறிந்து கொள்வான். சரிங்களா? இந்த 3 ஆயத்துக்கான தமிழாக்கம் கீழே கொடுக்கப்படுகிறது பாருங்கள். இந்த ஆயத்துகளுக்குள்ள ஒவ்வொரு வார்த்தைக்குள்ள அர்த்தங்கள் வந்து தனியாக ஒரு நாளில் சொல்லப்படும் இன்ஷா அல்லாஹ். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னா இந்த வார்த்தைக்குள்ள அர்த்தங்களை நீங்கள் எழுதி கொள்வீங்க.
அல்லாஹு தஆலா அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹுவை மட்டும் தூய்மையானவர்களாக அவர்கள் வணங்க வேண்டும், அவனுக்கே மார்க்கத்தில் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும், தொழுகையை அவர்கள் பேண வேண்டும், பொருள் வரியை ஜக்காத்தை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை தவிர அவர்கள் கட்டளையிடப்படவில்லை. இதுதான் நேரான மார்க்கமாக இருக்கிறது. சரிங்களா? 98வது சூரா 5வது ஆயத்து. அடுத்து, அதன் குர்பானியின் இறைச்சியும் அதன் இரத்தமும் அல்லாஹ்வை அடையாது, எனினும் உங்களிடம் உள்ள இரையச்சமே அவனை அடையும். 22வது சூரா 37வது ஆயத்து. அடுத்து, நபியே நீர் கூறுவீராக, உங்கள் உள்ளத்தில் உள்ளதை நீங்கள் மறைத்தாலும் அல்லது வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ் அறிவான். 3வது சூரா 29வது ஆயத்து. அப்போ இந்த 3 ஆயத்தையும் நம்ம வாழ்க்கையில் நாம் விளங்கி கொள்ளணும். இந்த 3 ஆயத்தையும் நம்ம வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த முயற்சி செய்யணும். ரியாளுஸ் ஸாலிஹீனுடைய முதல் ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் நாம் படிக்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஹதீஸை படிப்பதின் மூலமாக நமது இம்மை வாழ்வு மறுமை வாழ்வு அனைத்தையும் அல்லாஹ் தஆலா சிறப்பாக்கி வைப்பானாக. சரி, அப்படியே வாசிக்க வாசிக்க பாருங்கள். முதல்ல அரபியை வாசிக்கிறேன், அப்படியே கவனித்து பாருங்கள். கிதாபு கையில் இருக்கிறவங்க, பிடிஎஃப்பை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக அப்படியே கிதாபை பாருங்கள். வஅன் அமீரில் முஃமினீன அபி ஹப்ஸின் உமர் இப்னுல் ஹத்தாபி இப்னு நுஃபைலின் இப்னு அப்துல் குஸ்ஸா இப்னு ரியாஹ் இப்னு அப்துல்லாஹ் இப்னு குர்த் இப்னு ருசாஹி இப்னு அதி இப்னு கஅப் இப்னு லுஐ இப்னு காலிபல் குரைஷியில் அதவியி ரதியல்லாஹு அன்ஹு. சரியா? இது உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அந்த குடும்ப சில்சிலாவினுடைய அந்த இது பாருங்க. வஅன் அமீரில் முஃமினீன் அபி ஹப்ஸின் உமர் இப்னில் ஹத்தாபி இப்னு நுஃபைல் இப்னு அப்துல் குஸ்ஸா இப்னு ரியாஹ் இப்னு அப்துல்லா இப்னு குர்த் இப்னு ருசாஹ் இப்னு அதி இப்னு கஅப் இப்னு லுயை இப்னு காலிபல் குரைஷியில் அதபியி ரதியல்லாஹு அன்ஹு. இந்த அறிவிப்பாளர்களுடைய தொடர் இது. சரிங்களா? யார் யார்கிட்ட இருந்து யார் யார் கேட்டு அப்படி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள். கால சொல்லி காமித்தார்கள். சமிஅத்து நான் கேட்டேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன். சமிஅத்து நான் கேட்டேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன். யகூலு சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு நிச்சயமாக செயல்கள் அனைத்தும், இன்ன நிச்சயமாக, மா அப்படின்னா இங்கே விஷயமாகிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வரும். அஅமாலு செயல்கள் என்கின்ற விஷயமாகிறது நிச்சயமாக, பின்னியாத்தி எண்ணத்தை கொண்டே அமைகிறது. யார் யார் எந்தெந்த எண்ணத்தில் எதை எதை செய்கிறாங்களோ அந்தந்த எண்ணத்தின் பிரகாரம் அந்தந்த கூலிகள் அவர்களுக்கு வழங்கப்படும். செயல் ஒன்றாக இருக்கிறது, எண்ணங்கள் மாறுபடுகிறது என்றால் அந்த ஒரே செயலுக்கு அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற கூலி கொடுக்கப்படும். இப்போ தொழுகை ஒரே செயல்தான். ஒரு ஆள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்துக்கு தொழுகிறாருன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ஒரு ஆள் பணத்துக்காக தொழுகிறாருன்னா பணத்தை அல்லாஹ் கொடுக்குறான். ஒரு ஆள் பெருமைக்காக தொழுகிறாருன்னா அந்த பெருமையினுடைய அடையாளத்தை, அந்த பெருமையினுடைய பேச்சுக்களை அவருடைய காதில் அல்லாஹ் கேட்க வைக்கிறான். ஒரு ஆள் உலக ஆதாயத்துக்காக வியாபாரத்துக்காக தொழுகிறாருன்னா அது கொடுக்கப்படுது. யார் யார் என்னென்ன நீயத்தில் எதை எதை செய்கிறாங்களோ அது அது அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போ எந்த அமலை செஞ்சாலும் ஒன்றே ஒன்று மட்டும்தான், அல்லாஹ் சொன்னால் செய்கிறேன், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம். சொர்க்கத்தை விட உயர்ந்தது அல்லாஹ்வினுடைய பொருத்தம். சொர்க்கவாசிகள்கிட்ட அல்லாஹ் கேட்பான், இந்த சொர்க்கத்தை நீங்கள் நல்லா அனுபவிச்சிங்களா, சொர்க்கத்தில் இருக்க எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை வேறு எதுவும் வேணுமா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அப்போ சொர்க்கவாசிங்க சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும்தான் வேணும், அந்த ஒன்று எங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா இந்த சொர்க்கத்தை விடவும் நாங்கள் அதை பெரிதாக கருதுவோம் அப்படின்பாங்களாம். அப்போ அல்லாஹ் கேட்பான், அப்படி என்ன வேணும்? உன்னுடைய பொருத்தம் வேணும். நாங்கள் சொர்க்கத்தில் செஞ்ச அமலுக்கான கூலியாக நீ இதை எங்களுக்கு தந்துடக்கூடாது, நீ பொருந்தி கொண்டு எங்களுக்கு இந்த நீ சொர்க்கத்தை கொடுக்கணும், அதனால் உன்னுடைய பொருத்தம் வேணும்ட்டு அவங்க என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்போ அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக எதை செஞ்சாலும் அதில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, மேற்கொள்ளுங்க. உங்களுடைய ஒருவருடைய பழக்க வழக்கமாக இருக்கட்டும், ஒருவரோடு நட்பு கொள்வதாக இருக்கட்டும், நட்பு முறிக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஆள்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு ஆள்கிட்ட பேசாமல் போகிறதா இருக்கட்டும், தொழுகிறதா இருக்கட்டும், தொழுகை விடுறதா இருக்கட்டும், ஒரு ஆளுக்கு தர்மம் கொடுக்குறதா இருக்கட்டும், தர்மத்தை தடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஆள் நல்லதின் பக்கம் ஏவுறதா இருக்கட்டும், கெட்டதுலேருந்து தடுக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை மட்டுமே நீங்கள் நாடுங்கள். சரிங்களா? வ இன்னும் இன்னமா விஷயமாகிறது, லிகுல்லி இம்ரிஇன் ஒவ்வொரு மனிதனும் மாணவாக எதை நாடினானோ அதை பெற்றுக்கொள்வான். ஒவ்வொரு மனிதனும் எதை நாடினானோ, எதை நீயத்தில் செய்தானோ அந்த ஒன்றையே அவன் அடைந்து கொள்வான். சரிங்களா? எனவே மன் யார் காணத்து ஆகிவிட்டதோ, யாருடைய காணத்து ஆகிவிட்டதோ, ஹிஜ்ரத்துஹு நாடு துயருதல், இலல்லாஹி வரசூலிஹி அல்லாவிற்காகவும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காகவும் யார் நாடு துயர்ந்தார்களோ அவர்களுடைய ஹிஜ்ரத் ஆகிவிட்டது. ஃப ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வரசூலிஹி அல்லாஹ் ரசூலுக்காகவே ஆகிவிட்டது. யார் அல்லாஹ் ரசூலுக்காக நாடு துயர்ந்து வந்தாங்களோ அவங்களுடைய ஹிஜ்ரத்து அல்லாஹ் ரசூலுக்காகவே என்ன செஞ்சிருச்சு, ஆயிருச்சு. வமன் கானத்து ஹிஜ்ரத்துஹு இல துன்யா, இன்னும் யாருடைய ஹிஜ்ரத்து உலகத்திற்காக இருந்ததோ யுசீபுஹா அவர் அந்த உலகத்தை அடைந்து கொள்வார். அவ் இம்ரஅத்தின் அல்லது யாராவது ஒரு பெண்ணுக்காக ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்கன்னு சொன்னால் என்கிஹா அந்த பெண்ணை அவர் திருமணம் முடித்து கொள்வார். ஃப ஹிஜ்ரத்துஹு இலா மஹாஜர இலை, யார் யார் எதற்காக ஹிஜ்ரத் செய்தார்களோ அவரவர்கள் அதை அடைந்து கொள்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸ் முத்தஃபகுன் அலை. முத்தஃபகுன் அலைஹி பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். முத்தஃபகுன் அலைஹி அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, ஆதாரபூர்வமான 6 நூல்களிலும் இடம்பெற்ற செய்திக்கு தான் முத்தஃபகுன் அலைஹின்னு சொல்லுவாங்க. அதாவது புகாரி, முஸ்லீம், திர்மிதி, இப்னு மாஜா, நசை, அபூ தாவூத், இந்த மாதிரி 6 கித்தாபுகள் இருக்கு இல்லையா? இந்த 6 கித்தாபுகள்லையும் ஒரு செய்தி அப்படியே ஒரே மாதிரியே வந்ததுன்னு சொன்னால் அதற்கு பேர் என்னதுங்க? முத்தஃபகுன் அலை. எந்த ஹதீஸுகளுக்கு பின்னாடி முத்தஃபகுன் அலை வருதோ அந்த ஹதீஸ் வந்து 6 நூல்களிலும் இடம்பெற்ற ஹதீஸு அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அடுத்து இந்த ஹதீஸை பற்றியான ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அலா சிஹத்தி, ஆமாம், இது வந்து சிஹத், அதாவது சஹீஹான ஹதீஸ் அப்படிங்கிற அடிப்படையில் இது முத்தஃபகுன் அலைஹியாக இருக்கிறது. வரவாஹு இமாமுல் முஹத்திசைனி அபு அப்துல்லாஹ் முஹம்மது இப்னு இஸ்மாயில் இப்னு இப்ராஹீமில் முகைரத் இப்னு பர்திஸ்பஹ் ஜாஃபியுல் புகாரி ரதியல்லானு அபுல் ஹுசைன் முஸ்லிமில் இப்னு ஹஜ்ஜாஜ் இப்னு முஸ்லிமின் குரேஷியின் நைசாபூரி ரதியல்லாஹு அன்ஹுமா ஃபி கிதாபிமல் லில்லதீன ஹுமா அஸ்ஸஹல் குதுபில் முசஃபதி. சரி, அப்போ வந்து இமாம் புகாரி இமாம் அவங்களும் முஸ்லீம் இமாம் அவங்களும் இந்த ஹதீஸை ரொம்ப சஹீஹானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுடைய 2 புத்தகங்களும் இந்த ஹதீஸுகளை அவங்க நேசிச்சிருக்கிறாங்க, பதிவு செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கி நாம் இந்த ஒரு ஹதீஸை மட்டும் என்ன செஞ்சுருக்கிறோம், பார்த்துருக்குறோம். இது புகாரியில் எத்தனாவது ஹதீஸாக இருக்குது, முஸ்லீமில் எத்தனாவது ஹதீஸாக இது வந்திருக்கு அப்படிங்கிறது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, பார்த்துக்குங்க. தமிழாக்கத்தை ஒரு வாட்டி வாசித்து பார்த்துக்குவோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே பொறுத்ததே. ரொம்ப ஷார்ட்டாக தமிழாக்கம் கொடுக்குறாங்க. சரிங்களா? நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்ததே. ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியது உண்டு. அல்லாஹ்விடமும் அவனது தூதரிடமும் ஒருவரின் ஹிஜ்ரத் நாடுதுயர்தல் ஆகிவிட்டால் அவனது ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காகவும் அவனது தூதருக்காகவுமே ஆகிவிடும். ஒருவரின் ஹிஜ்ரத் உலகத்தை அடைவதற்காக அல்லது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக என்று ஆகிவிட்டால் அவர் ஹிஜ்ரத் எதற்காக செய்தாரோ அதற்காகவே அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டேன். சரிங்களா? அப்போ இந்த ஹதீஸை நம்ம கவனத்தில் கொண்டு நம்ம வாழ்க்கையில் எதை செஞ்சாலும் அல்லாஹ் ரசூலுக்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம வாழ்க்கையில் நாம் கொண்டு வரணும். இங்கே சொல்லப்பட்ட விஷயங்களை எழுதி வைத்து கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒத்த வார்த்தைகளை எழுதி வைத்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒத்த வார்த்தைகளை கண்டிப்பாக ஒரு நாள் சொல்லித் தருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.